ஃப்ரெண்ட்ஸ், வடை சட்டியில் நல்லெண்ணெயை ஊற்றியாச்சு. கடுகு பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. தென் வெங்காயம் வதக்கியாச்சு. இப்போ தக்காளி நல்லா ஒரு 4-5 தக்காளி அடித்து ஊற்றிட்டு நல்லா இது வதங்கணும். ஓகே, எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மசால் பொடி தான் இது, வேறு ஸ்பெஷல்லாம் இல்லை. கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு 4 ஸ்பூனு. ஓகே, இதையும் நல்லா வதக்கணும், அது வரைக்கும் வதக்கிடணும். நெக்ஸ்ட்டு இது வந்து வெங்காயமும் சின்ன வெங்காயமும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கு. தென் புளி கரைசல். ஓகே, இது வந்து தேங்காய் தக்காளி இதெல்லாம் அரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க, அவ்வளோதான். இது நல்லா கதகதன்னு கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஏன்னா அந்த பச்சை வெங்காய வாசனை போகணும், அதனால தான் இப்போ நம்ம மீனை போட்டுட்டு, அன்றைக்கி நான் வெலை மீன் எடுத்தேன்ல சண்டே அன்னைக்கு, அதை ஒரு மண்டையை மட்டும் எடுத்து வச்சிட்டேன். சண்டே அன்னைக்கு மீன் மண்டையை மட்டும் எடுத்து வச்சிட்டேன். ஏற்கனவே கவலைப்பொடி மீன் வேறு எடுத்திருந்தேன்னா குழம்புக்கு, அதனால் போதும். நம்ம இப்போ தம்பியும் கிளம்பிட்டாப்புல சென்னைக்கு, நம்ம ஒரு ஆள் தானே, இது கூட ஒரு ஆம்லேட் போட்டால் சரியாக போச்சு நமக்கு. ஓகே, தென் இது கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் லைட்டாக போதும், ஏற்கனவே நம்ம விட்டுருக்கோம், போதும். இது மட்டும் கொதிச்சு வரும்போது கலர் கொடுத்துடணும். ஓகே, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க, அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். அப்படியே சிம்லேயே வச்சிடணும் இதை, அப்போ கொஞ்சம் ஸ்மெல் நல்லா இறங்கும். ஓகே, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் மல்லித்தழையை தூவுங்கள். இது என்னுடைய ஸ்டைல் ஆஃப் மீன் குழம்பு. ஓகே, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, ட்ரை பண்ணுங்கள். Thank you.